வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு cafe க்கு தான் வந்து இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இந்த cafe வந்து ஃபார்ம் அண்ட் cafe அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். ஸோ வாங்க போகலாம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம போயிட்டுருக்க ஏரியாவில் வந்து எல்லாம் மரவள்ளி கிழங்கு போட்டிருக்காங்க. மரவள்ளி வந்து அறுவடை பண்ணிவிட்டு இப்போ தான் குச்சி ஊனியிருக்காங்க மரவள்ளி. அதான் இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங். இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு. ஆனால் இது வந்து நல்ல ஒரு கிராமத்துக்கு நடுவில் இருக்குது. சுற்றிலும் அழகான வீடுகள், நல்ல பசுமையான இடங்கள். சரிங்களா? இப்போ வந்து நம்ம கார் பார்க்கிங்லேருந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் என்ட்ரன்ஸ் நினைக்கிறேன். வா, என்ட்ரன்ஸே பாருங்கள் எப்படி ஜங்கிள் மாதிரி இருக்குன்னு. வா, செக்இன், welcome. வா, நல்லா சூப்பராக பயங்கரமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஏ அப்பா, என்ன பயங்கரமாக காடு மாதிரி இருக்கே. நம்ம வந்து கூகுள் மேப்பில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு சரியாக தெரியலை. ஏன்னா இங்கே வந்தவொடனே பார்த்தா பயங்கரமாக ஜங்கிள் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. உண்மையிலே இப்போ தான் தெரியுது ஏன் இங்கே இவ்வளோ பேர் காரில் வந்திருக்காங்க அப்படின்னு. நான் கூட சும்மா சாதாரணமாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். உண்மையிலே இவங்களோட டெக்கரேஷன் வேறு லெவல் மக்களே. ஏன்னா இது போன்ற இடங்களுக்கு வந்து தாய்லாந்து மக்கள் வருவாங்க, வந்து சில் பண்ணுவாங்க, ஃபோட்டோ எடுப்பாங்க. இங்கே பாருங்க, கூடையில் ஏதோ செஞ்சு வச்சுருக்காங்க. மரக்குச்சி, மூங்கி பட்டை, மூங்கி குச்சி. டேக் பிக்சர், அதெல்லாம் ஃபோட்டோ பிடிக்கிறதுக்கான இடம். பாருங்கள் எவ்வளோ பியூர் ஜங்கிள் மக்களே, செம்மையாக உருவாக்கி வச்சுருக்காங்க. Phoenix cafe and farm. So இங்கே பாருங்கள், இதில் வந்து உக்காந்து ஊஞ்சல் ஆடுற மாதிரி. ஸோ இது உள்ளே போகணும், அது உள்ளே தான் ஏர் கண்டிஷனரு. இங்கே வந்து ஃபேக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து ஒரு டெலஃபோன் பூத்து, இங்கே வந்து ஒரு டிராஃபிக் லைட்டு, ரோடு. இவங்க வந்து சும்மா இவங்களோட கான்செப்ட் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். ம் வா, நல்லா இருக்கே, சூப்பராக இருக்கே, நல்லா இருக்கு மகளே. இங்கே பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லான மீன்கள், வண்ண வண்ண மீன்கள், நல்லாயிருக்கு.
இது பாருங்கள், டிராஃபிக் லைட்லாம் சும்மா செட் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இங்கேயும் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிறது. இதில் உட்காந்து நீங்கள் இதில் உட்காந்து இப்படி ஃபோட்டோ எடுத்து நீங்கள் சோஷியல் மீடியாவில் போடலாம், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி. இந்த பக்கம் பாருங்கள், டெலஃபோன் பூத்து, ஃபோன் பூத்து. இது வந்து இந்த பக்கம்லாம் பாருங்கள், பசுமையான புல்வெளிகள். சரிங்களா? இந்த அங்கே தான் வந்து நம்ம இப்போ நம்ம வாகனத்தை நிறுத்தணும். பார்க்கிங் அங்கே தான் இருக்குது. சரிங்களா? அதுக்குள்ளே போயிட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே இப்போ இங்கே வந்துட்டோம். இன்னும் நம்ம உள்ளே போக வேண்டியதுக்கு நிறையா இருக்குது. இது வந்து மூங்கில் மரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக எத்தனை தூர் இருக்குது பாருங்கள். அங்கே ஒரு தூர், ஆனால் ஒரு ஒரு தூர்லேயும் கிட்டத்தட்ட ஒரு 50லேருந்து 100, ஆமாம் ஒரு 100 300 50 இருக்கும். எப்படி பார்த்தாலும் 50 மரம் இருக்கும் ஒரு ஒரு தூர்லேயும் மூங்கில் குத்து. ஸோ உள்ளே இங்கே பெரிய இது இருக்குது மக்களே, தோட்டம். அதெல்லாம் நம்ம வந்து போய் பார்க்கணும். இது பாருங்கள், ட்ரெயின். குழந்தைகளுக்கு இங்கே இருக்கக்கூடிய வரக்கூடிய ஃபேமிலியாக வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து ட்ரெயின். இது வந்து ஏர் கண்டிஷனர்டு. இங்கே தான் வந்து நம்ம உள்ளே போய் ஆர்டர் பண்ணணும். நம்ம வந்து கொஞ்சம் நேரம் கழித்து போகலாம். ஃபஸ்ட்டு வெளியில் போய் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் வாங்க. இங்கெல்லாம் பாருங்கள், மக்கள் வந்து உட்காந்துக்கிறதுக்கு சின்ன சின்ன இது மூங்கில் பட்டையிலே செஞ்ச இது ஊஞ்சல். இங்கே பாருங்கள், படுத்து கிடக்குறாங்க பாருங்கள். ட்ரெயின் இப்படியே போயிட்டு ஃபுல்லாக அப்படியே சுற்றி வரும் போல். பாருங்க, தாத்தா ஜம்முன்னு படுத்துருக்காரு. இதுலேயும் வந்து நீங்கள் உட்காந்து ஃபோட்டோ எடுக்கலாம். இதுலேயும் இந்த மாதிரி. இங்கே பாருங்கள், ஒரு அருமையான ஒரு டைனிங் ஹால் மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக சுற்றி தண்ணி தண்ணி மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு டைனிங் ரெடி பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த இலை இருக்குல்ல, இந்த தாமரை இலை, இதில் வந்து நீங்கள் நடக்கலாம், இறங்கி நிற்கலாம். சரிங்களா? நம்ம அதை எப்படின்னு பார்ப்போம் லேட்டாக. இந்த வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள் பசங்க.
อ่ะวีเอ็มมองวีเอ็มเอ็มมองอีก
பாருங்கள், தாமரை இலையில நீங்கள் இறங்கி நிற்கலாம். இது மாதிரி
อ่ะเธอขึ้น
So அங்கே வந்து வெள்ளை ரூஃப் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து ஃபேமிலியாக நீங்கள் வந்து உட்காந்து சாப்பிட்றது. இங்கே பாருங்கள், ட்ரெயின் வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரெயின் போகுது, உங்களுக்கு தெரியுதுங்களா? அதை போகுது பாருங்கள் ட்ரெயின். அப்படியே அங்கே போக போகுது. Train free or have to pay? You can ask. I think free. போகுது பாருங்கள் ட்ரெயின். இப்போ நம்ம அதில் அது வழியாக தான் வந்தோம். அது வந்து சின்ன பசங்களுக்கு எப்படியெல்லாம் பண்ணி இங்கே வந்து ஒரு மக்களை கவர்ந்து வர வைக்கிறாங்க பாருங்கள் பொழுதுபோக்குக்காக. ஆனால் தாய்லாந்து மக்கள் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு இப்போ வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபேமிலியோட இப்போ ஒரு அப்பா அம்மா தாத்தா பாட்டி குழந்தையோட வர்றாங்கன்னா குறைஞ்சது ஒரு 2000 தாய் பாத்து, ஒரு 1000லேருந்து 2000 தாய் பாத்து வந்து அவங்க சாப்பாடு ட்ரிங்க்ஸு எல்லாத்துக்கும் சேர்த்து அவங்க வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. 1000லேருந்து 2000 தாய் பாத்து ஒரு ஃபேமிலியாக வந்தால். ஒரு 2 பேர் மட்டும் வராங்க அப்படின்னா ஒரு எவ்வளோ சொல்கிறது, ஒரு 500 அந்த மாதிரி ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள் காற்றாலை. இதெல்லாம் ஏதோ ஒரு கீரை மாதிரி இருக்குது. இந்த கீரை ஏற்கனவே பார்த்தது மாதிரி இருக்குது. என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். கீரையா இது வெறும் சும்மா அழகு செடியான்னு தெரியல. அழகு செடி மாதிரி தெரியல இது ஏதோ. அணி கிண்டாயிலா?
ไม่ได้
இது வெறும் அழகு செடி தான், சாப்பிட்றது இல்லையா அணி? இதுவும் அழகு செடி தான். ஸோ இங்கே பாருங்கள், இதான் ட்ரெயின் இதெல்லாம் இப்போ போணுச்சு. இந்த இடத்துல வந்து பாதை, இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து பாதை ரெண்டாக பிரியுது பாருங்கள். சரிங்களா? இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய சைக்கிள், பயங்கரமான சைக்கிள் செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே உள்ளே போகலாம். ஓ, ட்ரெயின் கிளம்பிடுச்சு, அங்கேருந்து வரப்போகுது. எல்லாம் மக்கள் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். சூப்பர் மக்களே. இது வந்து பார்த்திங்கன்னா மீன் குளம். இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு ஊஞ்சல் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள், ஒரு ஊஞ்சல். அதே மாதிரி இந்த பக்கம்லாம் பாருங்கள், ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வழிவகை செஞ்சு வச்சுருக்காங்க. இதோ ட்ரெயின் வருது பாருங்கள். வா, இருங்க, ட்ரெயின் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம உள்ளே போகலாம். என்ன ட்ரெயின் நேராக போயிடுச்சு? இன்னும் எந்த பக்கம் வராமல் நேராக போயிடுச்சு.
ஓ, அப்படி சுற்றி வரும் போல். அதில் போயிட்டு அப்படியே சுற்றி இங்கே வரும்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். ஸோ இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்ற இடம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏர் கண்டிஷனர் ரூமு. இது வந்து சாதாரண outdoor open area room, sorry உட்காந்து சாப்பிட்ற இடம். இங்கே பாருங்கள், நாற்று பாவிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நாற்று பாவிருக்காங்க. இதெல்லாம் நட்டுருக்காங்க. கருப்பு கவனி. கீழே இறங்கி காட்டுறேன் இருங்க. ட்ரெயினை பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு கீழே இறங்கி காட்டுறேன் நாற்று வகையை. அனி ரைஸ் ப்ளூபெர்ரி சமே.
Library.
S, blueberry. அதோ வந்து விட்டது. வா, ட்ரெயின் வருது மக்களே. ரோட் பாய்னா தாய் லாங்குவேஜ் வந்து ட்ரெயின் அர்த்தம். ரோட் பாய். ஓகே, சத்தத்தை பார்த்தீங்களா? ரியல் ட்ரெயினில் மாதிரியே சவுண்டு வருது. டடக் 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 டடக்னு வரும். உண்மையான ட்ரெயினில் மாதிரியே. ஓகே, இங்கே பாருங்கள், அது வந்து இங்கே பாருங்கள், கருப்பு கவுனி. பச்சையாக இருக்குல்ல, பச்சையாக இருக்கிறது நார்மல். இது ஊதா கலரில் இருக்குல்ல, இங்கே பாருங்கள், இது வந்து கருப்பு கவுனி. இது மாதிரி பச்சையாக இருக்குல்ல, இது சாதாரணமானது. இது வந்து கருப்பு கவுனி போட்டிருக்காங்க, ப்ளூபெர்ரி. இது வந்து நார்மலான பச்சையான உள்ள நெல், சாதாரண நெல். இப்போ தான் நாற்று பாவிருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி கொஞ்சம் வெயில் கம்மியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராம். சரி, இங்கே பாருங்கள், இங்கேயும் ஃபோட்டோ எடுக்கிறது. நம்ம ஏற்கனவே முன்னாடி ஒரு இடத்துக்கு போயிருந்தோம்ல, அதே மாதிரி தான் இதுவும், இந்த ஹார்ட்டு. சரிங்களா? வாங்க, இதெல்லாம் பாருங்கள் எப்படின்னா அங்கே உட்காந்து நீங்கள் அப்படியே உங்களுக்கு வியூ வந்து ஃபுல்லாக, நெல் வயல் வியூ தான் வியூ உங்களுக்கு கிடைக்கும். அங்கே உட்காந்து சாப்பிட வேண்டியது. அங்கே பாருங்கள், ஒரு ஃபேமிலி உட்காந்துருக்கு வேறு லெவலில். இதெல்லாம் சும்மா காற்றாலை மாதிரி மாடர்ன் பண்ணி வச்சுருக்காங்க, மாடல்.
இதெல்லாம் நாற்று வந்து கையிலே நட்டது. இதெல்லாம் பாருங்கள், நட்டுருக்காங்க பாருங்கள், கயிறு பிடிச்சி நட்டது மாதிரி நேர் நேராக. ஓகேங்களா? சூப்பர், அருமையான ஃபார்ம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெல், வாழைத்தோப்பு. இது வந்து நெல், இது வந்து நெல், அது வந்து வாழைத்தோப்பு. இந்த ஏரியாவில் நிறைய ஆரஸ்பதி மரம் இருக்குது. தைலம் மரம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஆரஸ்பதி மரமும் இருக்குது. ஆரஸ்பதி மரம் பொதுவாக வந்து மழை தண்ணீர் இல்லாத பகுதியில் தானே வைப்பாங்க. ஆனால் தாய்லாந்தில் வந்து நல்லா நீர் வளம் இருக்குது, இருந்தாலும் இங்கே வந்து பார்க்க முடியுது ஆரஸ்பதி மரத்தையும். சரி வாங்க, நம்ம வந்து உள்ளே போயிட்டு நமக்கு தேவையான ட்ரிங்க்ஸ் வந்து ஆர்டர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரியான பிஸ்னஸ் ஐடியாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தாய்லாந்து மக்கள் ஏன் இந்த மாதிரி இடத்துக்கு வர்றதுக்கெல்லாம் வந்து ரொம்ப விரும்புகிறாங்க ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்டில் கண்டிப்பாக சொல்லணும். கருத்துரை பகுதியில் எப்படியெல்லாம் அங்கே வந்து தொழிலை வந்து வித்தியாசம் வித்தியாசமாக எப்படி வந்து அதான் இனோவேஷன் எப்படி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? பரவாயில்ல, ரொம்ப வியப்பாக இருக்குது தாய்லாந்தில் இதெல்லாம். ஸோ நம்ம வந்து அங்கே என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தோம்ல, அந்த இடத்துல போய் நம்மளோட ட்ரிங்க் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணலாம் வாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்து புகை, அதே இந்த ஸ்மோக் வருது பாருங்கள், புகை. பக்கத்தில் போய் காட்டுறேன். ஒரு ஒரு பில்லருக்கு கீழேயும் அந்த ஸ்மோக் வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குது. தெரியுதுங்களா அந்த ஸ்மோக்கு, புகை வேறு லெவல், நல்லாயிருக்கு. சின்ன பசங்களெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக அந்த இடத்துக்கெல்லாம் வரணும், ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட. சரி வாங்க, நம்ம போய் ஆர்டர் பண்ணலாம். வாய்ப்பு கிடைச்சா நம்மளும் ட்ரெயினில் போக முடிஞ்சா ட்ரெயினில் போவோம். வாங்க, உள்ளே போயிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ட்ரிங்க் ஆர்டர் பண்ணலாம். வா, உள்ளே வந்து டெக்கரேஷன்லாம் எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்கள், பயங்கரமாக வேறு லெவல். பாட்டு வேறு ஓடுது, காப்பிரைட் கிளைம் வருது என்னமோ தெரியலை. இங்கே பாருங்கள், இப்போ நான் என்ன ஆர்டர் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோகோ ஸ்ட்ராபெர்ரி 75 தாய்லாந்து பார்த்தாங்க. இதான் இப்போ நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இவங்களோட டெக்கரேஷன்ஸ் எல்லாம் எப்படி வந்து அந்த சேல்ஸு இந்த ஏரியா வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குது.
நல்லா பயங்கரமாக யோசிச்சு பண்ணியிருக்காங்க. நிறையா வந்து சின்ன பசங்களை கவர் பண்ணுற மாதிரி தான் நிறையா விஷயங்கள் இருக்குது. மேங்கோ ஐஸ்கிரீம் அப்படி இப்படின்ட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா மேங்கோ ஐஸ்கிரீம். இங்கே பாருங்கள், சின்ன பசங்களுக்கு வந்து பொம்மைகள் இதெல்லாம் ரெடி எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்குது. இந்த பசங்களாம் ஆட்டம் போடுறாங்க பாருங்கள். ஓகே, ஸோ நம்மளுடைய ட்ரிங்க் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம ஆர்டர் பண்ண அந்த கோகோ ஸ்ட்ராபெர்ரி தான், கோகோ ஸ்ட்ராபெர்ரி. இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் டீ மச்சா. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஓகே, ஸோ வாங்க, நம்மளுடைய கோகோ ஸ்ட்ராபெர்ரி புதுசாக இருக்குது. இது வரைக்கும் வந்து கோகோ ஸ்ட்ராபெர்ரி இது வரைக்கும் நான் முன்னாடி ட்ரை பண்ணதில்லை, இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். ஸ்ட்ராபெர்ரியில் கோகோ கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கோகோ ஸ்ட்ராபெர்ரி, கோகோ ஸ்ட்ராபெர்ரி நல்லா தான் இருக்குது. சாப்பிட்றதுக்கு இப்போ நம்ம என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மிகவும் தாய்லாந்தில் மிகவும் பிரபலமான சொம்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பச்சையாக, அதாவது ரா கிராப் பச்சையாக வந்து நண்டு போட்டு சாப்பிடுவாங்க, இறாலும் போட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நம்ம அதெல்லாம் எதுவுமே வாங்கலை. நம்ம வெறும் வந்து சோளம் இருக்குல்ல, அவிச்ச சோளம், கடலை, அப்புறம் அவிச்ச முட்டை, சால்ட்டட் எக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் தக்காளி, அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோசு, கோசா முட்டை, அப்புறம் பார்த்திங்கன்னா பீன்ஸு கொஞ்சம், வெறும் வெஜிடபிள் ஐட்டம் மட்டும் தான் நம்ம வாங்கியிருக்கோம். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா தாய்லாந்து மக்கள் நண்டையும் இறாலையும் பச்சையாக அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. அடுத்து இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு வகையான டொம்யாம், அது என்ன பேருன்னு தெரியலை. ஆனால் நம்ம வந்து சிக்கன், இதில் வந்து சிக்கன் மஷ்ரூம் எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து பார்க்கலாம், ஒரு சூப் மாதிரி தான் இதுவும். சிக்கன் மஷ்ரூம்லாம் போட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு, இதான் இப்போ நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். சரி வாங்க சாப்பிட்லாம். இடத்துலேருந்து தான் ட்ரெயின் வந்து உங்களுக்கு கிளம்பும். சரிங்களா? இப்போ நம்ம முதல்ல ஏற்கனவே பார்த்தோம்ல, இந்த டிராஃபிக் சிக்னல், டெலிஃபோன் பூத்தெல்லாம் வச்சுருக்காங்களே, இந்த இடத்துல தான் இவர் தான் வந்து கண்ட்ரோலர், எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறவர் இவர் தான். இங்கே பாருங்கள், இவங்க ஆட்டுக்குட்டியெல்லாம் கூட வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு ஆடு இருக்குது பாருங்கள், ஆடு வளர்ப்பு.
பரவாயில்ல, ஆளை கண்டு ஓடுன்னு நினச்சேன், ஓடாமல் அப்படியே படுத்து கிடக்கு. சொரிஞ்சுட சொல்லுதோ, இங்கே வர்ற ஆளுங்கெல்லாம் சொரிஞ்சுடுவாங்கள்ல, அதனால் சொரிஞ்சு விட்றா அப்படிங்குது. அழகாக இருக்குது. 2 3 2 கலர் இருக்கிறதுனால. இதை பாருங்கள், நாய்க்குட்டி மாதிரி இருக்குது, வெள்ளை காப்பி கலர். நல்லா ஜோராக படுத்து கிடக்கு தார் ரோட்டில். ஸோ இந்த பக்கம் தான் இப்போ ட்ரெயின் வரும். இதுதான் வந்து ஸ்டேஷன், சென்ட்ரல் ஸ்டேஷன். இப்போ பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டேஷன்லேருந்து வண்டி கிளம்பும் போது கரெக்டாக டிக்கெட் வாங்கினா நம்ம வந்து வண்டியில் போகலாம். அதில் பெயிண்டிங்லாம் பாருங்கள், தாய்லாந்து இது மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள் கண்ட்ரோல், அதுதான் ஓட்டுநர். வண்டி கிளம்பிருச்சு. ஓகே, வண்டி கிளம்பி விட்டது. ஓகே பாருங்க, சும்மா பார்வைக்காக அழகுக்காக ஒரு கூட்டு வண்டி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குல்ல? பழைய காலத்து தாய்லாந்தில் கூட்டு வண்டி இப்படி தான் இருந்திருக்கும் போல். பழைய காலத்து வண்டி மாதிரி இருக்குது. சக்கரமெல்லாம் பாருங்கள், இது இந்த ஊர் மாடல் சக்கரம். வெளியில் பாருங்கள், ஒரு இது மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ இது போட்டிருக்கிறதுனால யாருமே வந்து வீட்டில் போய் நேரடியாக அடிபட மாட்டோம். இப்படி போய் இதிலே அடித்து இங்கிட்டு வந்துடுவோம். பரவாயில்ல, இது ஒரு பாதுகாப்பு இது மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், எல்லாம் மூங்கி பட்டை பனை ஓலை மாதிரி இருக்குது. பனை ஓலையா தென்னை ஓலையான்னு தெரில. பரவாயில்ல, தாய்லாந்து கட்டை வண்டி நல்லாயிருக்கு. ஓகே மக்களே, இப்போ நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். எல்லாத்தையும் மிக தெளிவாக பார்த்துட்டோம், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இடங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக கருத்துரை பகுதியில் சொல்லுங்கள். இத்தோட வந்து நம்ம இந்த காணொலியை முடிச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம முதல்ல நம்ம வாகனத்தை பார்க் பண்ணோம்ல, அதே இடத்துக்கு வந்து இப்போ நம்ம அந்த ஜங்கிள் வழியாக போயிட்டுருக்கோம். இது வழியாக தான் நம்ம உள்ளே போனோம். இப்போ இதே வழியாக வந்து நம்ம திரும்ப போயிட்டுருக்கோம். எவ்வளோ பசுமையாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு சின்ன வாய்க்கால் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே மீன் நிறையா கிடக்கு மக்களே. மஞ்சள் கலரு வெள்ளை கலர் மீன்லாம் நிறையா கிடக்கு. ஓடி போச்சுப்பா நீ பார்த்தோன்னே இந்த வாய்க்காக்குள்ளே. தண்ணி சத்தத்தை பாருங்கள், அருவி சத்தம் மாதிரி தண்ணி. நல்லா பயங்கர நல்லா சூப்பராக இது பண்ணி வச்சுருக்காங்க. மேலே எல்லாம் பாருங்கள், இது எல்லாமே இவங்க சும்மா எல்லா மரத்தையும் வாங்கிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து நட்டு வச்சதான். இங்கே பாருங்கள், முட்டைலாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லா மரமும் அங்கங்கே விற்கும் போல். இதெல்லாம் பாருங்கள், பெரிய மரம் எல்லாம் வாதெல்லாம் கட் பண்ணி இங்கே தூக்கிட்டு வந்துருக்காங்க. எல்லா மரமும் வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல அப்படியே வச்சு இவங்களா உருவாக்குன ஒரு தோட்டம் தான் இந்த தோட்டம். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள்.
செம்மையாக இருக்குது. மக்கள் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால. அருமை அருமை. சரி வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இங்கே வந்து ஆரஞ்சு பழம் மாதிரி ஒரு பழம் கிடக்கு. இது ஆரஞ்சியான்னு தெரியலை, ஆனால் பார்க்குறதுக்கு ஆரஞ்சு மாதிரியே இருக்குது. இது ஆரஞ்சு பழம் இல்லை, ஆமாம் மேலே ஒரு கொடியும் போகுது. என்ன பழம்னு தெரியலன்னா பார்க்குறதுக்கு ஆரஞ்சு மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஆரஞ்சு பழம் மாதிரியே இருக்குல்ல. ஆனால் இது என்ன பழம்னு தெரியலை. உண்மையிலே ஆரஞ்சு பழமா இல்லை சும்மா பிளாஸ்டிக்கான்னு தெரியலை. பிளாஸ்டிக் மக்களே, ஆரஞ்சு பழம் மாதிரியே பிளாஸ்டிக் வாங்கிட்டு வந்து அதில் தொங்க போட்டுருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது. இது பாருங்கள், கோவா பழம். கோவா பழம் சிறப்பு. சரி வாங்க நம்ம போகலாம். ஓகே, இந்த இடத்துக்கு வந்ததுக்கு உண்மையிலே இந்த இடத்துக்கு வந்ததுக்கு வந்து ஒர்த்துங்க, ஒர்த்துன்னு தான் சொல்லணும். நல்லா பீஸ்ஃபுல்லான நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்லா காமாக இருக்குது. நிறையா என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். Bye bye.